Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது செகண்ட் ஹேண்டு டிப்பரு. 1 லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ளே வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது குறைஞ்ச விலையில் கிடைக்குது. பாருங்கள், ஒரு யூனிட் டிப்பரு, சேலம் பொட்டி Tipper வந்து செகண்ட்ஸு அப்படிங்கிறதுனால சைடெல்லாம் பாருங்கள், ஒரு முன்ன பின்ன தான் இருக்குது. சைடெல்லாம் முன்ன பின்ன இருக்குது. வீலெல்லாம் நல்லா இருக்குது. டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. பாருங்கள், பிளாட்ஃபார்மும் நல்லா இருக்குது. குறுக்கு சேனல் பார்த்துக்கோங்க, ஒரு 13 இருக்குது. ஓன் யூஸுக்கு மீடியமான இதுக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. பட்ஜெட் விலையில் குறைஞ்ச விலையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொட்டி பாருங்கள், மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போட அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாத பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு 95,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா ஒரு 15 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். உங்களுக்கு ஓன் யூஸுக்கு யூஸ் பண்ணுறவங்களுக்கு, ஒரு யூனிட் Tipper வாங்கணும்னு நினைக்கிறவங்க, குறைஞ்ச விலையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு Tractor, Trailer, Tipper, rotavator, கலப்பை, டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். எது வாங்கணுன்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், வந்து பிளாட்ஃபார்ம் பாருங்கள், 95,000 சொல்கிறாங்க. முன்ன பின்ன நேரில் வந்தால் பேசிக்கலாம். செகண்ட்ஸில் Tipper வாங்கினவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இது ஒரு டோர் தான், மீடியமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும், Tractor வேணும் அப்படின்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. எங்ககிட்ட புது டிப்பரும் இருக்குது, செகண்ட்ஸ்லேயும் இருக்குது, டேங்க் இருக்குது, ரொட்டேட்டர், கலப்பை எல்லாமே செகண்ட்ஸில் வாங்கணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுக்கலாம். இந்த Tipper வந்து ஒரு யூனிட் Tipper தான். பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு குறைஞ்ச விலையில் பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tipper பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு சொல்லுங்கள். இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வேறு உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tipper வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்காக.